மாணவர்களே, நீங்கள் இன்னைக்கு சாதனை படைக்கும் போது உங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னைக்கு நீ ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி ரேங்க் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் ஒரு 5 பாடத்தில் யூனிவர்சிட்டி ரேங்க், அம்மா இந்த பாரு யூனிவர்சிட்டி ரேங்க் கிடச்சிருக்கு, எங்கள் சேர்மனே கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு, எங்கள் காலேஜுக்கே என்னால் நல்ல பேர் வந்திருக்குமா இங்கே பாரு அப்படின்னு நீ ஒரு சின்ன சாதனை படைச்சு கொண்டு காட்டினி அப்படின்னா உன்னால் எல்லாருக்கும் பெருமை, உனக்கும் பெருமை. ரொம்ப ரொம்ப பிடித்தமான வரிகள். இந்த வாழ்க்கை என்பது ஒரு மாபெரும் சாகசம். அது நீ நினைச்சா மட்டும்தான் சாகசம். நீ அப்படி நினைக்கலன்னா அதுல ஒண்ணுமே கிடையாது, நத்திங். ஏதாவது ஒரு துறையில பெரிய சாதனை படைக்கணும் அப்படின்னா அதுக்கான வேலை உண்டு, அதுக்கு நீ போராட்டத்தை ஆகணும். நம்ம சொல்லிச்சு ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் அல்லது பிஇ கம்ப்யூட்டர் படிச்சுட்டு ஏன்னா ஒருத்தன் கல்யாணம் பண்ணி அவன் அடிச்சு துரத்தினோடனே வீட்டில் உட்காந்து அம்மாவோட அழுதுட்டே இருக்க வேண்டியதான். சாப்பாடு போடுமா, நீ போடுவாங்க, நான் செத்த பிறகு உங்கள் அம்மா உன் புருஷன் போடுவான், நான் வீட்டில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வாழ்க்கையில அர்த்தமே இல்லைம்மா. முதல்ல படிப்பு, யூனிவர்சிட்டி ரேங்க்கு, அப்படியே உனக்குன்னு ஒரு பேரு, ஒரு பிஹெச்டி, ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், வேலை, அதுக்கப்புறம் தான் கல்யாணம். அவன் நல்லா வசதியாக இருக்கிறான், நீ கல்யாணமே பண்ணும்போது வேலையை விட்டுருமா அப்படின்னு சொன்னா இந்த கல்யாணமே வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி, எனக்கு வேலை தான் முக்கியம், வேலை பார்ப்பேன், நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், என்ஜினியர். சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய நரகத்தையே ஒரு மோட்சமாக மாறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு இன்ஜினியர் தான். ஜெர்மனி நாட்டிலே எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்கிறது கிடையாது, ஞாபகத்தில் வச்சுக்க. ஜெர்மன் உலகத்தில் மிகப்பெரிய பணக்கார நாடு, அங்கேயே எல்லாருக்கும் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது.